விஜய் படத்தை லேப்டாப்ல ஓட்டுனதுக்கு இப்படி மைக்ல ஓப்பனா இப்படி பேசுவாருன்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அதாவது என்ன ஆச்சுன்னா, 4 வருஷமா லேப்டாப் கொடுக்கல, லாஸ்ட் வருஷம் லேப்டாப் கொடுக்காங்க. அப்புறம் 5 நிமிஷம் ஃபயர் ஸ்பீச் கொடுத்திருந்தாரு. நம்ம டிவிக்கோட நிர்வாகி நாஞ்சில் சம்பத் அவர்கள் சொன்ன உடனே ஆடியன்ஸ் எல்லாருமே கோஸ்பா மவுண்ட்டுக்கு போயிட்டாங்க.
அந்த லேப்டாப்பை வாங்கணும்னு அதுல விஜய் படத்தை வச்சு.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
4 வருஷமா லேப்டாப் கொடுக்கல, ஒரு வருஷம் தான் லேப்டாப் கொடுத்துருக்காங்க. 10 லட்சம் மாணவர்களுக்கு கொடுத்துட்டாங்க, 40 லட்சம் பேர் கொடுக்கல. அந்த 40 லட்சம் பேரும் அவருக்கு எதிராக இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஏன்னா அந்த 40 லட்சம் பேர்ல நானும் ஒருத்தன். எங்க சீனியருக்குலாம் லேப்டாப் கொடுத்தாங்க. இவங்க என்னப்ப ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்பல இருந்து லேப்டாப்பே கொடுக்கல.
அது மத்தவங்களுக்கு, உங்களுக்கு
பிங்கிலி கேப்பிலாப்பி.
மக்கள் எல்லாரும் என்ன நினைக்காங்கன்னா, 1000 ரூபா மாசம் மாசம் கொடுக்கறதும் ஃப்ரீ பஸ் விடுறதும் அடுத்த ஆட்சிக்கு வந்தா இருக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம தலைவர் வந்தா இதெல்லாம் நடக்கும், நல்ல திட்டங்களை வந்து யாருமே புறக்கணிக்க மாட்டாங்க அப்படின்னு சூப்பரா பேசியிருந்தாரு.
உன்னை நம்பித்தானேடா இந்த நாடே இருக்கிறது.